தமிழக வாழ்வுரிமை கட்சினா இந்த தமிழ் நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் முதல்ல வாழணும். இங்க போலீஸ்காரங்க கால் கடுக்க நிக்கிறாங்களே, இவங்களுக்கான அலோன்ஸ்ல இருந்து, சம்பள உயர்வுல இருந்து, பேட்டாவில இருந்து, ஈட்டி இடு விடுப்புல இருந்து, கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு ஆண்டு லீவுல இருந்து இந்த நாட்டில் எல்லா தரப்பு மக்களுக்குமான ஒரு குரல் தமிழக சட்டமன்றத்தில் ஒலிக்குதுன்னா அது வேல்முருகன் குரல் என்பதை எவராலாவது மறுக்க முடியுமா? அந்த எஸ்ஐ டைரக்ட் எஸ்ஐல தமிழ் வழியில படிச்சாங்கிறதுக்காக இத்தனை ஆண்டு காலமா தமிழ்நாட்டு சீருடை பணியாளர் தேர்வு வாணையம் எடுக்கிறதே இல்லை. அந்த பாதிக்கப்பட்ட எஸ்ஐ எல்லாம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஐயா நாங்க தமிழ் வழியில படிச்சிருக்கிறோம், நாங்க எல்லா உடற்கூறி தகுதி, ஓடுதல், தாண்டுதல், மரம் ஏறுறது எல்லாத்துலயும் பாஸ் ஆயிட்டோம். ஆனா நீங்க தமிழ்ல தேர்வு எழுதி வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு டைரக்ட் எஸ்ஐல இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த தம்பிகளை கூட்டுக்கிட்டு எடப்பாடி கிட்ட நடையா நடந்து அறிக்கையா விட்டு போராட்டம் பண்ணி பார்த்தேன், கேட்கல. அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் மதுரை உயர்நீதிமன்றத்திலையும் வழக்க போட்டு என் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்த என் தமிழ்நாட்டு காவல்துறையை கனவாக வாழுகின்ற இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டின் டைரக்ட் எஸ்ஐகளில் வேலைவாய்ப்பு உரிமை வழங்க வேண்டும் என்று வரலாற்று சிறப்பு மிக்க உத்தரவை நீதியரசர் கிருபாகரன் மூலமாக, புகழேந்தி மூலமாக வாங்கி தான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆண்டுக்கு தமிழ் வழியில படிச்சோம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேலை வாய்ப்புல உரிமை பெற்று எஸ்ஐயா போய் உட்கார்ந்திருக்கிறான்.